நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் மும்பையைச் சேர்ந்த மனோஜ் செல்லப்பன். சில வருடங்களுக்கு முன்பு எனது குடும்பத்துடன் கேரளாவில் உள்ள எனது சொந்த ஊருக்கு விடுமுறையில் சுற்றுலா சென்றிருந்தேன். காலையில் நாங்கள் மும்பைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது எனக்கு அசௌகரியமாகவும் மயக்கமாகவும் இருந்தது. நான் சிறிது ஓய்வு எடுத்தேன். சில மாத்திரைகள் மற்றும் வாயு தொந்தரவுக்கான கை வைத்தியங்களை உட்கொண்டேன். ஒரு மணி நேரம் கழித்து நான் நன்றாக உணர்ந்த போது எங்கள் குலதெய்வ கோவிலிற்கு சென்று விளக்கை ஏற்றி மும்பைக்கு ரயிலில் ஏறி வீடு திரும்பினேன். மறுநாள் காலை ரயிலில் இருந்தபோது எனக்கு மீண்டும் ஒரு அசௌகரியம் ஏற்பட்டது. அதனால் காலை உணவையும் மதிய உணவையும் தவிர்த்துவிட்டு மாலை 4 மணிக்கு குர்லா டெர்மினஸை அடையும் வரை மூல மந்திரத்தை உச்சரித்தேன். எப்படியோ ரயிலில் இருந்து இறங்கி வாயு பிரச்சனை என்று நினைத்து என் மனைவியிடம் சோடா பாட்டில் கொண்டு வரச் சொன்னேன். நானும் என் மனைவியும் மருத்துவமனைக்கு செல்லும் போது என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு உள்குரல் கேட்டுக்கொண்டே இருந்ததால் என் பெற்றோரையும் மகளையும் வீட்டிற்கு செல்லும்படி கூறினேன். நான் மருத்துவமனையை அடைந்ததும் என்னை பரிசோதித்த மருத்துவர் உடனடியாக அனுமதிக்கும்படி கூறினார். நான் குழப்பமடைந்தேன். டாக்டர்கள் எனது மனைவியிடம் பேசி எனது நெருங்கிய உறவினர்கள் அனைவருக்கும் விரைவில் மருத்துவமனைக்கு வருமாறு தெரிவிக்கும்படி கூறினார்கள். அவரும் பணத்திற்கு ஏற்பாடு செய்ய முயன்றார். எனக்கு சில ஊசிகள் மற்றும் மாத்திரைகள் கொடுக்கப்பட்டன. பின்னர் ஒரு மூத்த மருத்துவர் என் வலியை பரிசோதிக்கும் போது கண்களை மூடச் சொன்னார். அவர் என்னிடம் கேட்டால் மட்டுமே நான் என் கண்களை திறக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். எனது இடது கை நெஞ்சுக்கு அருகில் வலிக்கிறது என்று சொன்னேன். அதற்கு மருத்துவர் வலியை அகற்றிவிடலாம் என்று கூறினார். விரைவில் ஒரு நர்ஸ் வந்து எனக்கு ஊசி போடப் போகிறேன் என்றார். பின்னர் மருத்துவர் என்னிடம் வலி நீங்கிவிட்டதா என்று கேட்டார். உண்மையில் அது போய்விட்டது என்பதை உணர்ந்தேன். நான் வீட்டிற்கு செல்வது நல்லது, ஆனால் நான் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர் கூறினார். என் கண்களை திறக்கும் போது ஒரு ஆபரேஷன் தியேட்டரில் என்னை கண்டேன். நான் அங்கிருந்து வெளியே அழைத்து வரப்பட்டேன். என் பெற்றோரும் மனைவியும் அழுவதை கண்டேன். எனக்கு ஒரு ஊசி போடப்பட்டது. மறுநாள் காலை நான் ஐசியூவில் எழுந்தேன். டாக்டர் வந்து எனக்கு 100% அடைப்பு இருப்பதாக சொன்னார். 30 மணி நேரத்திற்கு மேல் ரயிலில் 2 மாரடைப்புகளில் இருந்து நான் உயிர் பிழைத்தேன். இது ஒரு அற்புதம். கார்டியோ டிபார்ட்மெண்ட் மாலை 6 மணிக்குள் மூடப்படும் என்றும் நான் அட்மிட் செய்யப்பட்ட பொழுது எல்லா ஊழியர்களும் கிளம்பிவிட்டார்கள் என்றும் என்னிடம் கூறப்பட்டது.
அவர்கள் வெளியேறியவுடன் முழு அணியையும் திரும்ப பெறுவது பொதுவாக கடினம். ஆனால் என் இரக்கமுள்ள ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் நான் அனுமதிக்கப்பட்ட 20 நிமிடங்களில் எனக்காக அவர்களை மீண்டும் மருத்துவமனைக்கு அழைத்து வந்தார். என் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எனக்கு மறுபிறவி கொடுத்தார். என் இறைவன் என் குடும்பத்தை நடத்துகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதம். அவர்களால் நாம் முற்றிலும் பாதுகாக்கப்படுகிறோம். நான் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் அவர்களின் ஆசீர்வாதம். பல கோடி நன்றிகள் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான்.